நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்லபடியாக ஒரு வக்கீலை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க நம்ம மல்லி. இதுக்கு மேலே விஜய் வெளியே வரத்த இந்த கடவுளில் யார் யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. கடவுளே, நீ மட்டும் கல்லா இல்லை உண்மையான கடவுளா? உன்னை எல்லாரும் வந்து வணங்குறாங்க, நானும் உனக்கு வணங்காத நாளே இல்லை. உன்னை ஒவ்வொரு நாளும் நினச்சிக்கிட்டு தான் எல்லா காரியமும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் நீ நல்லதே செய்கிற, நல்லதே எல்லாருக்கும் பண்ற. விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அவர் ஜெயிலில் கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. அப்படிப்பட்ட விஜய் மீண்டு வெளியே வந்து எல்லாருக்கும் நல்லதே செய்வாரு. அப்படிப்பட்ட விஜயை வெளியே விடாம எல்லாரும் சூழ்ச்சி பண்ணிருக்காங்க. நீ இதை எதுவும் கண்டுக்க மாட்டியா? நீ கடவுள் மட்டும் இருக்கிறது உண்மையா இருந்தா எனக்கு என் விஜய் திரும்ப வரணும், நான் காலையில என் விஜய் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பார்த்து சொல்லிருக்காங்க. உடனே அந்த இடத்துல இருந்து நம்ம மல்லி சோகமா கிளம்புறதுக்கு ரெடியாகிறாங்க. அப்ப கரெக்டா நம்ம மல்லி ரெடி பண்ணாங்களா வக்கீல், அவர்கிட்ட இருந்து ஃபோன் வருதுங்க. உடனே மல்லி ஃபோனை அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணது மல்லி நாளைக்கு காலைல நீங்க வந்துருங்க, நானே பிக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த சமயத்துல அந்த ரேபிடோ தான் புக் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து வந்தது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் வேற லெவலில் சூப்பர் ஸ்டாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க சார், என்கிட்ட இதெல்லாம் பேச்செல்லாம் வச்சுக்கூடாது, நடுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது, சார் இந்த பக்கம் தான் லெஃப்ட்டு, நீங்கள் எந்த பக்கம் போறீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேட்க, வாய மூடி உட்காந்தாரு, இல்லை போட்டு விட்டுருவோம் கழுத்துலேயே ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறான். யாரா வந்துட்டு நம்மளுக்கே டப்பு தருவான் போல. டப்பு யாருக்கிட்ட தெரியல, கப்பா இருந்தாலும் சரி டப்பா இருந்தாலும் சரி இதை நாம தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அவன் மிரட்டி விட்டு போறாங்க. உடனே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் சைலண்டா போறாங்க. போயிட்டு ஒரு குடோன்ல அப்படியே சும்மா நூக்கி அடிக்கிறாங்க. அப்படியே சும்மா <coughs> இன்னும் கீழே போய் விடுறாங்க. முன்னாடி எழுந்து பார்த்தா ராஜராஜேஸ்வரி அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி உக்காந்து இருக்காங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு வேலை வேலை மயிரே இல்லையா, எதுக்குடா இவங்க உட்காந்து இருக்கா, இவளுக்கு என்னதான் பிரச்சனை, இந்த குடும்பத்தை எப்படி அழிக்கலாம்னு சொல்லிட்டு கங்கனை கட்டு தெரிஞ்சுன்னு இருக்கா ஒரு பக்கம், எதுக்கு அந்த பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கம் ரொம்பவே திட்ட தோணுதுங்க. என்னங்க பண்றது, நடந்து போச்சு. ராஜேஸ்வரி மாதிரி ஒரு கேடு கெட்ட கேவலமான பிறவி நம்ம விஜய்க்கு அக்கா வந்து பிறந்தாச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து கோர்ட்டுக்கு போலேன்னா எல்லாமே தலைகீழ மாறுறோம். விஜய் மேலே கண்டிப்பாக 2 வருஷத்துக்கு ஜெயில் தண்டனை கிடச்சிரும். விஜய் வெளியே வர முடியாது. இப்போ என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி மல்லியை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாமே லைவ் லொக்கேஷனாக கோர்ட்டில் ஜட்ஜுக்கு போயின்னு இருக்குது. இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வக்கீல் இருக்கார்ல அவர் தாங்க. அவர் வந்து ரொம்ப காலமாக ஜட்ஜாக கேட்குறாங்களா, அவங்க ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டு. மல்லி இருந்துன்னு இதை சொல்கிறாங்க, நம்மளை எப்படி இருந்தாலும் கிட்னாப் பண்ணாங்க பண்ணுவாங்க, நாம் அதனால் லைவ் லொக்கேஷன் அவருக்கு பார்க்குற மாதிரி அமுச்சு விட்டுனேக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே மல்லி, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான், நான் பண்ணுறேன், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஒரு பக்கம் ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. உடனே லைவ் லொக்கேஷன் போயின்னு இருக்குது. கோர்ட்டில் ஒரு பக்கம் வாதாட தொடங்கிட்டாங்க. அதே சமயத்தில் அந்த லொக்கேஷன் போயின்னு இருக்கு. ராஜேஸ்வரி அந்த இடத்துல இல்லைங்க. நம்ம விஜய் ஒரே குழப்பம், என்னடா நம்ம அக்கா வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வீடியோவை பார்த்தா ராஜேஸ்வரி பேசுறதெல்லாம் அப்படியே சும்மா ஸ்க்ரீன் பிளேயாவது என்னடி என்ன என்னை அப்படியே சும்மா ஆட்டி அப்படியே சும்மா அழுங்க குலுங்க வச்சுட்டா இப்போ என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்துல தான். நீ உன்னை இப்படியே விட்டுருந்தா இந்நேரம் போய் விஜய் வெளியே எடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் இந்த சொத்து சாம்ராஜ்யம் இதெல்லாம் யார் ஆள்றது? அவனேவா? எல்லாமே என்னோட சொத்து, நான் தான் ஆளுவேன். இதுக்காக நான் போட்ட பிளான் பல வருஷம், அதனால அவ்வளோ சீக்கிரம் யாருக்காக விட்டு தர மாட்டேன். விஜயா விஜய் விஜய் குரூப் ஆஃப் கம்பெனியா, ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனி. இதுக்கு மேலே விஜய்ன்ற பேரே இருக்கக்கூடாது, அவன் பேரே நான் கேள்விப்படக்கூடாது. எனக்கு அப்படியே சும்மா அவன் பேரை கேட்குற மாதிரி இரிட்டேட் ஆகும். என்ன பண்ணுறது, பல்ல கடிச்சிக்கிட்டு சரி ஓகே நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் கடிச்சிட்டு சைலண்ட்டாக இருந்தேன். இனிமேவே என்னால் அப்படி இருக்க முடியாது, நான் தான் இனிமே இங்கே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடித்து ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடோ போவிடோய் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. உடனே நம்ம மல்லியான் கட்டி போடுறாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு சூளம் வந்து அந்த இடத்துல விழுதுங்க. என்னடா சொன்ன மாதிரியே அம்மன் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அம்மன் வரல ராசா, அம்மன் வரல, நம்ம அரவிந்த் தான் வந்திருக்காரு. அரவிந்த் வந்து அடிச்சு பிடிச்சி அப்படியே சும்மா எல்லாரையும் தாட்டு கிளப்புறாரு. ஒரு பக்கம் அடி சும்மா சர்ற வெட்டி மாதிரி இருக்கு. அரவிந்த் சொல்ற வார்த்தையை பார்க்கணுமே. என்ன ராஜேஸ்வரி மேடம் உங்களை ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் கேடிக்கெல்லாம் கேடி, கேடி பில்லா கெல்லாடி ரங்கா அப்படின்றத நிரூபிச்சிட்டிங்க பார்த்தீங்களா. இதுக்கு தான் மேடம் சொல்றது, யார் யார்கிட்ட எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. நான் அதனால தான் கரெக்டாக உஷாரா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். மல்லி ஆல்ரெடி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதனால தான் பின்னாடியே ஃபாலோ பண்ண வந்தேன். ஏண்டா நாங்கள் 10 பேர், நீ ஒத்தாள் என்ன பண்ண சொல்லுதில்ல, 10 பேராக இருந்தாலும் சரி ஒத்தாளாக இருந்தாலும் சரி யாருக்கு ஸ்டாமினா இருக்கோ அவன் அடிச்சு ஆடுவான், பூந்து விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் எல்லாரையும் சும்மா அடி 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 அடிக்கிறாரு. அதை பார்க்கும்போது ஐயோ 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 கண்கொள்ளா காட்சிங்க. அப்படியே சும்மா கண்ணு ரெண்டும் ஒரு பக்கம் அப்படியே சும்மா இந்த பக்கம் அந்த பக்கம் தேடுது நம்ம அரவிந்த் அடிக்கிறத பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பறந்து பறந்து அடிக்கிறாரு. திடீர்னு ஒருத்த கத்தி எடுத்து குத்தத்துக்கு வரான், நம்ம மல்லி பிடிச்சிடறாங்க, மல்லி ஒரு அடி விடுறாங்க. உடனே அவன் இதாயிடுறான், ராஜேஸ்வரி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பிரச்சனை முடியறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் போய் கோர்ட்டில் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி விஜய் ஒரேடியை ஜெயிலில் தள்ளிடணும், அப்போ தான் அந்த சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு விறுவிறுப்பாக போயின்னு இருக்காங்க. இவ திருந்த மாட்டா மாப்பிள்ள, இவ திருந்த மாட்டா, இவன் தான் திருந்தல மச்சான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. ராஜேஸ்வரி திருந்த மாதிரி தெரியல. அவங்களெல்லாம் ஒரே அடியாக அடிச்சு இந்த ஊட்ட விட்டு துரத்துனா தாங்க வேலைக்கு ஆகும். ஒரு பக்கம் மழை மோடம் அப்படியே சும்மா ஃபுல்லாக மழை அப்படியே கப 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 கபன்னு மோடம் என்னன்னு தெரியல. இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாளைக்கு இந்த மாதிரி மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பேரு மழை கிணறு ஏரி எல்லாமே ரொம்ப மாதிரி பெஞ்சிச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீச்சல் அடிச்சுன்னு ஜாலியாக தண்ணி வச்சுன்னு என்ஜாய் பண்ண இருக்கலாம் ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரிங்கிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.